புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்பது தொடக்கம் நாற்பத்து எட்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளா வேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்குரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். சிந்தனை: எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர்தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இந்த பகுதி இந்த வாழ்வின் இறுதியில் நடைபெற இருக்கும் தனித்தீர்வைக்கு நாங்கள் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. இந்த வார்த்தைகளை நாம் அமர்ந்து சிந்தித்து பதிலளிக்க பல காரணங்கள் உண்டு. முதலாவதாக, எமது வாழ்வு எந்த கணத்திலும் முடிவடையலாம் என்பது தெளிவான உண்மையாகும். அன்றாடம் நிகழும் எத்தனையோ மரணங்கள் இதற்கு நல்ல உதாரணங்களாகும். மேலும் இன்னும் ஒரு சிறப்பான நேரத்தில் நம் ஆண்டவர் இயேசு இறுதி பொது தீர்வைக்காக திரும்பி வருவார் என்பதும் உண்மையே. எந்த விதமான ஓர் எச்சரிக்கையும் இல்லாமல் இது நடைபெறும். இந்த உலகின் இறுதியில் நடைபெற இருக்கும் வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிடும் நாள் நூறு ஆண்டுகளுக்கு, ஏன் ஆயிரம் ஆண்டுகளுக்குள் நடைபெறாது என்று நாம் இலகுவாக ஊகிக்கலாம். ஆனால் அடிப்படை உண்மை என்னவென்றால், இந்த இறுதி தீர்ப்பு வாழ்வோர் எதிர்பாராத எந்த கணமும் நடைபெறலாம் என்பதே. அத்தோடு நாம் ஆண்டவரை சந்திப்பதற்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் ஓர் காரணம் உண்டு. இந்த வாழ்வின் இறுதியில் இறைவனை நேருக்கு நேர் காணும் போது எமது தனி தீர்ப்பு ஒரு திட்டவட்டமான முறையில் நடைபெறும் என்றாலும், அன்றாடம் ஒவ்வொரு நாளும் நாம் எமது பிரமாணிக்கமான வாழ்வுக்காக வெகுமதியை பெற்றுக்கொள்வதற்காக அல்லது எமது பாவங்களுக்காக தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவரை சந்திக்கின்றோம். எனவே நீங்கள் நினையாத நேரத்தில் என்ற அந்த நேரத்தை ஒவ்வொரு கணமும் எதிர்பார்ப்பது பயனுள்ளதாகும். இந்த எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் வாழ்ந்து வந்தால் அந்த ஒவ்வொரு கணமும் அருளின் கணமாக எமக்கு அமையும். இன்றைய நாளை நினைத்து பார்ப்போம். கடவுள் எம்மிடம் வந்து எம்மை தூண்டி தமது பணியை செய்ய எம்மை அழைத்துச் செல்ல வேண்டுமா? ஆம், கடவுள் அழைத்துச் செல்வார். இன்று கடவுள் எமக்கென்று ஒரு பணியை வைத்திருக்கிறார். அது நாளை இருக்க மாட்டாது. எனவே ஆண்டவரின் பிரசன்னத்தை எமது வாழ்வில் உணர்ந்து அந்த பணியை அவ்வப்போதே பிற்போடாது உடனடியாக செய்வதன் மூலம் நாம் ஒவ்வொரு கணமும் ஆயத்தமாக இருக்க முடியும். செபம். ஆண்டவரே, உம்மை முகமுகமாய் சந்திப்பதற்கு தகுதியுள்ளவர்களாக எங்களை ஆக்கியருளும். ஆமென்.